உலக பொதுமறை திருக்குறள் அதிகாரம் 7 Makkalperu. திருக்குறள் 61. பெருமவற்றுள் யாமறிவ தில்லை அறிவறிந்த மக்கட்பேறல்ல பிற. விளக்கம்: அறிவுடைய மக்களை பெறுவதை விட உயர்ந்த பயன் இந்த உலகத்தில் வேறெதுவும் இல்லை. எடுத்துக்காட்டு: திருவள்ளுவர் இங்கு அறிவின் முக்கியத்துவம் கூறுகிறார். ஒரு அறிவாளி மகன் தாய் தந்தையின் வாழ்வை விளங்கச் செய்கிறான். உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம். திருக்குறள் 62. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். விளக்கம்: நல்ல பண்புடன் கூடிய மகனைப் பெற்றால் ஏழு பிறப்பிலும் தீமைக்குச் செறுபட மாட்டார். எடுத்துக்காட்டு: பாரதியாரைப் போன்ற மக்களை பெற்ற பெற்றோர்கள் அவர்களின் ஒளிவிடும் வாழ்க்கை வழியாக புகழ் பெறுகிறார்கள். திருக்குறள் 63. தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையான் வரும். விளக்கம்: மக்களே ஒருவரின் உண்மையான சொத்தாக இருக்கிறார்கள். அந்த மக்களின் செயல்கள் மூலம் பெற்றோருக்கு புகழ் வரும். எடுத்துக்காட்டு: அன்பும் அறிவுமுடைய குழந்தைகள் பெற்றோர்களுக்கு பெருமை தருகின்றனர். உதாரணம்: காமராஜரின் தாயார் அவரை பற்றி பெருமை பேசினர். திருக்குறள் 64. அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். விளக்கம்: தம் மகன் சிறு கையால் அளந்த கூழ் கூட அமுதத்தை விட இனிமையானது. எடுத்துக்காட்டு: ஒரு சிறுவன் தன் தாய்க்கு தானாக சமையல் செய்து கொடுப்பது பெற்றோருக்கு பெரும் மகிழ்ச்சி தரும். திருக்குறள் 65. மக்கள்மை தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. விளக்கம்: தம் மக்களின் உடலால் தொடுதலை உடற்காக ஆனந்தமாகவும் மற்றவர்களால் அவரை பற்றி பாராட்டு கேட்பது காதுக்காக இனிமையாகவும் இருக்கும். எடுத்துக்காட்டு: குழந்தை தந்தையை அணைத்துக் கொள்வதும் ஆசிரியர் அவனை புகழ்வதும் இரண்டும் பெற்றோருக்கு ஆனந்தம் தரும். திருக்குறள் 66. குழலினி தியாழினி தென்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளா தவர். விளக்கம்: குழந்தைகளின் மழலைச் சொற்களை கேட்காதவர்தான் குழல் யாழ் இனிமை பற்றி பேசுவர். எடுத்துக்காட்டு: ஒரு குழந்தையின் அப்பா என்ற மழலைச் சொல், அந்த சத்தத்தை விட இனிமை எதுவும் இல்லை. திருக்குறள் 67. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். விளக்கம்: தந்தை மகனுக்குச் செய்ய வேண்டிய சிறந்த உதவி அவனை அறிவில் மேம்படச் செய்து மக்களிடையே பெருமையாகச் செய்வதுதான்.
எடுத்துக்காட்டு, ஒரு நல்ல குரு தன் சீடரை அறிவில் உயர்த்தி சபையிலும் முந்தி பேச வைக்கிறார். திருக்குறள் 68. தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. விளக்கம்: தம்மைப் போலவே மக்களும் அறிவுடன் இருப்பது உலக மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியாகும். எடுத்துக்காட்டு, ஒரு அறிவுத்திறன் மிக்க குடும்பம் சமூகம் முழுவதற்கும் ஒரு நற்பெருமை தரும். திருக்குறள் 69. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக்கேற்ற தாய். விளக்கம்: தன் மகனைச் சான்றோன் என்று மற்றவர் கூறும்போது பெற்ற தாயின் மகிழ்ச்சி குழந்தையை ஈன்ற நேரத்தை கூட விடும். எடுத்துக்காட்டு, குழந்தை பள்ளியில் பாராட்டு பெற்றபோது அந்த மகிழ்ச்சியின் அளவை ஒரு தாய் சொல்ல முடியாது. திருக்குறள் 70. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல்லெனும் சொல். விளக்கம்: ஒரு மகன் தந்தைக்கு செய்யும் உண்மையான உதவி, இந்த மகனை பெற்ற தந்தை என்ன தவம் செய்திருப்பான் என மற்றவர் சொல்லும் அளவுக்கு இருப்பது. எடுத்துக்காட்டு, குடும்பத்தையே உயர்வில் நிறுத்தும் மகன் பாராட்டும் வார்த்தைகளால் தந்தையின் புகழ் பரவும். Please subscribe, like, and comments.